தை பிறந்தால் வழி பிறக்கும். பொங்கலுக்கு பிறகு மீண்டும் சில வலுவான கட்சிகள் என்டிஏ கூட்டணியில் இணையும்.
பிடிச்சிட்டிங்களா? நிச்சயமா இன்னும் தை பிறக்கல, தை பிறந்த உடனே நிச்சயமாக அதுக்குடைய பதில் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும்.
பியூஷ் கோயல் வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திச்ச பிறகு சில இடஒதுக்கீடுகள்லாம் முடிவு செய்யப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி என்டிஏவுடன் அந்த தொகுதி பங்கீடுகளான அட்டவணைகளை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வருது. அதுல சில கட்சிகளுக்கு இந்த தொகுதிகள்னு சொல்லி வெளிவருது. அது உண்மையா?
அதாவது பியூஷ் கோயல் தமிழ்நாட்டுக்கு வந்தது உண்மை, அவரோட நாங்கள் போய் மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்களை பார்த்தது உண்மை. அதுக்கப்புறம் உள்ள செய்தியெல்லாம் உண்மை அல்ல. எல்லாமே பத்திரிகையில் தவறாக அவங்களுடைய அனுமானத்தின் அடிப்படையில் அதை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி பேச்சுவார்த்தை பண்ணலை. எப்படி பண்ணலாம்னா தேர்தல் எப்படி சந்திக்கிறது, இப்பொழுது கூட்டணியில் யாரெல்லாம் இருக்கிறாங்க, யாரெல்லாம் முந்தைய கூட்டணியில் இருந்தாங்க அப்படின்னு மட்டும் ஒரு விவாதம் மட்டும்தான் பண்ணமே தவிர வேறு இடஒதுக்கீடு பற்றி பேசவோ இந்தந்த தொகுதிகள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லவோ அந்த மாதிரி எந்த விதமான பேச்சுவார்த்தையும் அதில் இடம்பெறவில்லை.
குறிப்பாக ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இருவரையும் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள அழைப்பதற்கான முயற்சிகள் இருக்கு, பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஓபிஎஸ் தரப்புல நேற்று முன்தினம் நடந்த ஒரு கூட்டத்தில் வந்து திட்டவட்டமா வந்து அவங்க வந்து கூட்டணி தவெக அல்ல திமுகவுடன் கூட்டணிக்கு செல்லலாமா என்ற ஒரு கருத்து பரவலாக பேசப்பட்டதுன்றாங்க. இந்த முயற்சி எப்படி நோக்கி போகுது சார்?
அதாவது இருவருமே கூட்டணியிலிருந்து வெளியில் தான் இருக்கிறாங்க. அதனால் இது பற்றி நான் வந்து எந்த விதமான கருத்தும் அதை பற்றி நான் சொல்ல முடியாது. திரு ஓபிஎஸ் அவர்கள் நேற்று அவருடைய கருத்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக அரசியலை பொறுத்தவரையில் இன்னும் 3 மாதம் இருக்குது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் முழுசாக 3 மாதம் இருக்குது. 24 மணி நேரத்துக்கு முன்னால் கூட பல மாறுதல்கள் வருவதற்கு அரசியலில் வாய்ப்புகள் இருக்குது. 96 தேர்தலில் அம்மா உயிரோடு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இதே மாதிரி காங்கிரஸும் அதிமுக கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் காங்கிரஸும் அதிமுக கூட்டணி வந்துச்சு. பிறகு தமிழ் மாநில காங்கிரஸ்னு ஒன்று உதயமாச்சு. பிறகு சைக்கிள் சின்னம் வந்துச்சு. ஆக இப்படி அரசியல் மாற்றங்கள் வந்து எந்த நேரத்தில் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதனால் அதான்னா இந்த 5 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சி வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஆட்சி. சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, அவர்கள் மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறார்கள், மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறார்கள், அது வேறு விஷயம். ஆனால் அதையும் தாண்டின விஷயம் இருக்குது. ஒரு 1000 ரூபாய்க்காக அவங்கள மாதம் மாதம் வந்து அவங்களுடைய சுமை வந்து கூடிக்கிட்டே போகுது. பெட்ரோல் விலை குறைப்போன்னு சொன்னாங்க, டீசல் விலை குறைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. மத்திய அரசு 2 முறை பெட்ரோல் டீசல் விலை குறைத்த பிறகு கூட அவங்க வந்து எந்த டீசல் விலையும் பெட்ரோல் விலையும் குறைக்கல.
சிலிண்டருக்கு 100 ரூபா குறைப்பு மானியம் தருவோம்னு சொன்னாங்க மாநில அரசு, அதான் தரல. இப்படி எல்லாமே பொய் வாக்குறுதிகள், போலி வாக்குறுதிகள், போலி மத சார்பின்மை, மக்களுக்கு எந்த விதமான திட்டங்களும் மத்திய அரசுடைய திட்டங்கள் எதுவும் போய் சேர்றதுக்கு தடையாக இருப்பது, பொய் சொல்வது. 100 நாள் வேலை திட்டம் புதுசாக வடிவமைக்கப்பட்டு 120 நாளாக உயர்த்தப்பட்டு அது அறிவிக்கப்பட இருக்கிறது. ஆனால் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். என்ன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க? 100 நாள் வேலை திட்டத்தை முடித்து விட்டார்கள் அப்படின்னு. அப்ப மத்திய அரசு தான் அதை கொடுக்கு, அதையாவது முதல்ல ஒத்துக்கொள்ள வேணும்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.